மத்தவங்க கிட்ட பேசினதுக்கப்பறம் உங்களுக்கு மனசு பாரமா இருக்குதா? உங்க சுமைக்கு நீங்க தான் காரணம். மன ஆறுதல்கள் தேவை. அப்போ இந்த பதிவு உங்களுக்குதான். சொல்றன் கேளுங்க. நீங்க உங்களுக்கு நெருக்கமா இருக்கிறவங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறீங்களா? ஆனா அது உங்களால முடியலையா? மனத தேத்திக்கோங்க. ஆறுதல் சொல்றதோட நிறுத்திக்கோங்க. முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க, முடியலையா விட்டுருங்க. உங்க மனசு அமைதி உங்களுக்கு ரொம்ப முக்கியம் மக்களே. உங்கள மதிக்காதவங்கள நினைச்சி கவலை வேண்டாம். ஏனா வேற பக்கம் உங்கள மதிக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. So no tension. எந்த நேரமும் உங்கள பிஸி ஆக வெச்சிக்க விரும்புறீங்களா? கொஞ்சம் ஹொபீஸ்க்கு நேரம் ஒதுக்குங்க. சுமை தானா குறைஞ்சிடும். உங்கள பத்தி கோல் புறம் பேசி திரியிறவங்கள நினைச்சி கவலையா? இதுவும் ஒரு வகை சுமை தான். சோ வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் நீங்க நீங்களாவே இருங்க. எப்போதும் உங்க வேலையில மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. எப்போதுமே கவலைகளை கடந்து போக கத்துக்கங்க. ஏனா நேற்றைய நாள் இன்றைக்கு கிடையாது, இன்றைய நாள் நாளைக்கு வராது. கொன்செப்டா புரிஞ்சிக்கங்க. பட்டய கிளப்புங்க.